மிஷினை ஸ்டார்ட் பண்ணி போட்டு மிஷின் ட்ரைப்பர் மிஷின் மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணணும், இழுத்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். எடுத்து கொண்டு போகலாம். ஓ தண்ணி வாங்கியாச்சு. இப்போ அடுத்த ஒன்று வாங்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சிரிப்பீங்க. பதினெட்டு டாலர்ஸ். சென்டரில் இருந்தால் வலிக்கணும். இந்தியாலையும் அங்காலையும் வலிச்சு விட போகிறேன். புது அனுபவம் வேறு லெவலில் இருக்க போகுது. தண்ணி வாங்குற கூட வால்மார்ட்டுக்கு போகிறேன்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எனக்கு தண்ணி குடிக்காட்டி சரி வராது. கேமரா கேளுக்கு நாங்கள் மத்தியானம் அவே பண்ணணும்.
Yeah.
How much?
<laughs> Hmm. Twenty dollars.
Twenty dollars okay monthly.
Yeah.
Shruthika பூமனுக்கு வந்த நாங்கள் பாருங்க கீழெல்லாம் சீனோ என்ன.
Yeah.
வணக்கம், நான் sakinth. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வந்து சினோ வந்து கொட்டி இருக்குது. இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த மிஷினால் வந்து சினோ வந்து வலிக்க போகிறேன். கனநாள் கை க்ளோஸ் எல்லாம் போட்டு மற்றது விண்டர் ஷூ போட்டெல்லாம் கனநாள். அதோட என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமா வந்து சொன்னவர் வலிச்சு விட சொல்லி ஃபுல்லாக, ஏன்டா வலிக்காட்டி கார் வந்து ஏற்றினா அப்புறம் வலிக்கிற கஷ்டம்னு சொல்லி மிஷினெல்லாம் வலிக்க சொன்னவர் மாமா. இப்போ மிஷின் வந்து ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்ததும் இல்லை. மாமா அன்றைக்கு வலிச்சவராக்கும். நான் அந்த நில் அந்த இல்லை. மாமா வந்து இப்போ தூரம் வாங்கி நிற்கிறார். ஸோ அதால் வந்து இப்போ மிஷினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி ட்ரைப்பர் மிஷின் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான். இதில் பெட்ரோல் புஷ் பண்ணுறான்னு இருக்குது. ஓகே, பெட்ரோலோ மண்ணெண்ணையோ இன்னும் தெரியலைங்க. நிற்கிது சரியா? என்னடா ஆ நிற்கிது. அது குளம் மாதிரி தான் நிற்கிது. ஓகே, அது காணும். ஆனால் என்னென்ன எல்லாம் வலிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியாது. புது அனுபவமாக இருக்க போது. சரி, ஓகே, எங்களுடைய முதலாவது மிஷினில் சினோ வலிக்கிற அனுபவத்தை பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. முதல்ல ஐயோ ரெண்டே தான் வெளியிலே தாழ்றேன். பார்ப்போம் என்ன நடக்க போகுது சரியா. சரி, ஓகே, இப்போ மிஷினை ஸ்டார்ட் பண்ணி போட்டு மிஷின் ட்ரைப்பர் மிஷின் மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணணும், இழுத்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓ என்னப்பா நின்றுட்டுது? நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, ஆனால் நிற்கிதே நிற்கிது எனக்கு. வரியா வா. நியூட்டன் கியர் எதுவும் போடணுமோ? ஏதோ எல்லாம் இருக்கு, பார்ப்போம் என்ன நடக்குது. சரியான ஈஸியாக இருக்கானா நிற்க போகுது போல இருக்கு. ஐயே வேற லெவலா? ரைட், வேற லெவல் உண்மையிலே. சென்டர்ல இருந்தா வலிக்கணும், இந்தியாலையும் அங்காலையும் வலிச்சு விட போறேன். புது அனுபவம் வேற லெவலில் இருக்க போகுது. என்னப்பா வலிக்குதும் இல்லையா? வேற லெவலா? வேற லெவல். ஓகே, வெயிட் பண்ணி பாருங்க. ஃபுல்லாக வலிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். என்னடா சரியா சத்தமாக இருக்குது. ஃபுல்லாக வலிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பா பாருங்க, டக்குன்னு வலிச்சிடலாம். ஃபுல்லாக வலிச்சிட்டு காட்டுறேன் டக்காண்டு. இப்போ எனக்கு அந்த சிஸ்டம் வந்து விளங்கினது. இது என்ன மாதிரி வலிக்கிறேன்னு சொன்னால் உழுவுற மாதிரி தான். இப்போ தோட்டத்துக்கு லேமாசரை விட்டு உழுவுற மாதிரி தான் வலிக்கணும். ஃபுல்லாக வலிச்சிட்டு இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் வந்து வலிச்சாச்சு. இது இப்போ என்னென்ன கரைக்கணும்னு சொன்னால் இதுக்கு வந்து உப்பு அடிக்கணும். உப்பு இந்தா இருக்குது, இந்த வாடிக்கை இருக்குது. இதால் அள்ளி போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் இதில் இந்த இடம் வந்து அப்படியே கருப்பு கலரில் கரைஞ்சி வந்துடும். அதையும் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஓகே, ஒரு அவ்வளோ உப்பு கட்டியாக கிடக்கு சில உப்பு. ஐயோ, இதுலேயே கிடக்கட்டும். இது நெல் விதைக்கிற மாதிரி விதைச்சு விட்டாச்சு.
பாருங்க, இந்த இடத்துல அந்த உப்பு வச்ச இடம் பார்ப்போமா, கரையுது ஒன்று பார்ப்போம். உப்பு போட்ட இடங்கள் இந்த கசஞ்சுது, கரையுது பாருங்க. உப்பை காணையில் வேறு உப்பு மாமா அங்கே வச்சுட்டார். இது இருக்கா வலிக்கணும். இது சவலாதான் அள்ளி அங்கே எறிஞ்சு விடணும். எப்படி வேறு லெவலுங்க மாதிரி சினோ வலிக்கிறக்காண்டி காரை வந்து அங்கே விட்டுனா இப்போ எடுத்து உள்ளே விடணும். நம்ம ஓகே காய்ஸ், வேலை முடிந்து விட்டது. சக்ஸஸ். இப்போ நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் சுருதி குட்டியும் நானும் வந்து நிற்கிறோம். என்ன இந்தா நிற்கிறா சுருதிகா. பூமனுக்கு வந்து நாங்கள் பாருங்க, கீழெல்லாம் சினோ என்ன ரொம்ப சினோ இருக்கு.
Yeah. Look.
Lock பண்ணுவோம். ஓகே ஓகே ஓகே, போங்க போங்க போங்க. கூமனுக்கு சுருதியை விடுறதுக்கு வந்தேன்னா எப்படியும் அரை மணி நேரம் நான் வெயிட் பண்ண வேண்டி வரும். பாய் பாய் சுருதிகா, பாய். ஓகே பாய் மஜாமா. சரி, இப்போ கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிட்டுது. உள்ளே போய் பார்ப்போம். சுருதியா வந்துட்டா தெரியல வழியில். சுருதிகா வந்துட்டா. ஓகே, ஏறுங்க ஏறுங்க போவோம். காரெல்லாம் பாருங்க, அப்படியே வெள்ளை கலரில் கீழெல்லாம் புதைச்சி இருக்கு. சினோ வெரி பேட் என்ன இது.
Yeah.
அப்படியே அப்படியே காருக்கு வந்து காருக்கு கீட்டர் வேலை செய்ய அப்புறம் உள்ளுக்கு வந்து தண்ணியால் உள்ளுக்கு வந்து தண்ணி ஆகிடும். Okay,
Let's go.
let's go.
<laughs> Go.
Camera கேளுக்கு நாங்கள் மத்தியானம் அவ்வளோ பே பண்ணணும்.
Yeah.
How much?
<laughs> Hmm. Twenty dollars.
Twenty dollars. Okay, monthly.
Yeah.
Okay.
<laughs> Light off.
Camera கேளுக்கு பார்த்தீங்களா சம்பளம் கொடுக்கணும்.
<laughs>
ஓகே, நாங்கள் லைட் ஆஃப் பண்ணுவோம். என்ன
Yeah. Or else police, police wala mama.
Police பிரச்சனை வந்துடும்.
Yeah. அங்கடை வேணும்.
பார்க்கிங்கில் போடலாம், ரோட்டில் போட்டு ஓடலாம். என்ன
Yeah.
சொல்லு, எப்போ இப்போ கார் ஓடுற?
Huh?
நீங்களும் இப்போ கார் வாங்குற?
I think sixteen?
Oh
I think like, uh, probably the,
good good. Snow ஓட்டுது என்ன வெளியில?
yeah, look.
நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இங்கிலீஷ்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
The snow, almost, a lot of snow is here because in January to like, uh, no, October to January is mostly snow.
Yeah okay Okay.
But, and then like, no, February, uh, January, <laughs> no, oh my God.
என்ன குட்டி explain?
October to um February, and then March uh, spring verum, which is the flower, uh, pool verum, tree, the uh, uh,
ம் O yeah. இல்ல, இப்ப இப்ப இந்த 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 சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பாப்போம்.
the, it's snowing.
யா யா இப்ப இப்ப நாங்க வீட்டை போறோம், எங்க போக போறோம், என்ன செய்ய போறோம்?
We are going.
யா, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மக்களுக்கு, peoples.
We're going to Virta.
Going to வீட்டை இங்கிலீஷ்ல, ஃபுல் இங்கிலீஷ்ல.
We're going home
Yeah
right now. In the highway. Durham Highway two. We are on.
yeah
Uh, my child's driving.
<laughs> Watch on the driving. Okay.
Very good.
<laughs> Okay, மழை பெய்யுது, சினோ ஓட்டுது, கார் நிறைய போகுது.
<laughs>
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
Snow is falling.
Yeah
Lots and lots of snow.
Yeah நீங்க ஸ்கூல் போய்க்க ஸ்கூலால வரைக்கும் சினோ இருந்த, ரைட்?
And then like,
நீங்க பஸ்ல வந்த நீங்கள்.
yeah, I went on the bus. School bus.
Student day in my life எடுப்போம் என்ன நாங்கள் Sunday.
Yeah. Yeah.
Wait பண்ணி பாருங்க, நாங்கள் போடுவோம். நாங்க வந்தாச்சு வீட்டை, உள்ள போவோம்.
Yeah.
கவனம் கவனம், வழக்கம்.
Yeah.
நாங்கள் நாங்கள் எல்லாம் வலிச்சு விட்டது. இந்த உப்பு காணால அந்த உப்பு இருந்த இடங்கள் வந்து கரைஞ்சிடுது, மிச்சம் வந்து கரையலையா?
Look over here. Gingerbread.
வாங்க, இதுல எல்லாம் உப்பு கொட்டினா நீங்கள் அதில் கொட்டையில ஏன்னா காணாது.
What is this book?
மச்சான் வலிச்ச தெரியும்.
Salt.
Okay போ. இது எப்படிங்க? இதை இது எப்படிங்க? ட்ரை போ.
Okay.
Okay
Bing bong.
Okay, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டை வந்துட்டோமே. என்ன வீட்டை வந்துட்டோம்.
Yeah. Ah.
இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னு சொன்னால் எங்கே போகிறேன்னு சொன்னால் வால்மார்ட் போகிறேன். வால்மார்ட் என்ன போகிறேன்ட்டு காருக்குள்ளே போயிட்டு சொல்கிறேன். நான் தனியாக போகிறேன். வந்து வால்மார்ட்டு போகிறேன். என்ன காரணம்னு சொன்னால் தண்ணி போத்தல் வாங்கணும். முக்கியமாக வந்து தண்ணி போத்தல் வாங்குறதுக்காண்டி தான் போகிறேன். வேறு ஏதாவது அங்கே போகிற நேரத்தில் எங்களுக்கு ஏதாவது பிடிச்சுன்னு சொன்னால் அதையும் வாங்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கே இருளுது, மழையல் பெய்கிறது, சினோ காற்று அப்படி இப்படின்னு சொல்லி வெதர் வளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெய்யுது, அப்புறம் காற்று அடிச்சுது, அப்புறம் பார்த்தா வெயில் அடிச்சது, அப்படி இப்படின்னு சொல்லி இந்த canada வெதரை உண்மையிலேயே புரிஞ்சு கொள்ளவே எல்லாம் இருக்கு. ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு சொன்னால் வால்மார்ட்டு போய் முக்கியமாக தண்ணி போத்தல் வாங்கணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நான் வந்து குளிர் தண்ணி குடிக்கிறேன். தண்ணி வாங்குற கூட வால்மார்ட்டுக்கு போகிறேன்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எனக்கு தண்ணி குடிக்காட்டி சரி வராது. இரவுல எல்லாம் தண்ணி குடிக்கணும், இல்லாட்டி அந்த தொண்டை வந்து அந்த ட்ரை ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதோட குளிர் தண்ணியும் வந்து குடிக்க மாட்டேன். எனக்கு அந்த என்ன சொல்ற போட்டில் தண்ணி தான் வந்து விருப்பம். அந்த பியூர் லைஃப் அந்த தண்ணி பொறுத்து தான், அந்த தண்ணி தான் டேஸ்ட் எனக்கு எனக்கு ஓகேன்ற மாதிரி இருக்கு. மற்றவர்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக ஃபீல் ஆகுது. ஓகே, அதால் வந்து இப்போ தண்ணி பத்தில் வாங்கணும். மற்ற ஏதாவது அங்கே போகிற நேரத்தில் தெரியும் தானே, இப்போ ஏதாவது ஒன்று வாங்க போவோம், பிரேக்கில் ஏதோ ஏதோ எல்லாம் வாங்கிட்டு வருவோம். போகிறது என்னத்துக்கோ வாங்கிட்டு வர்றது என்னத்துக்கோன்ற மாதிரி இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதோட வேறு எங்கேயாவது போகக்கூடிய மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அதே அப்படியே பார்ப்போம். ஓகே, இப்போ வலிக்கிடுவோம். வெளியில் வந்து சாதுவா அந்த மழை பெய்யும் தெரியும் தானே, அந்த மாதிரி சினோ வந்து சாதுவா கொட்டி கொண்டிருக்கு. ஓகே, நாங்கள் வலிக்கிடுவோம். இருட்டாக தான் இருக்கும். வெளியில பாருங்கோ, அப்படியே பாருங்க, கண்ணாடி கொஞ்சம் புகை அடிச்ச மாதிரி இருக்கு தண்ணியால். ஓகே பாருங்க, இவ்வளோ இந்த இப்போ நான் போகிற பக்கத்துல இடது பக்கம் இருக்குது தானே, இடது பக்கத்தால நான் வந்து நடந்து முதல் வால்மார்ட் போயிருப்பேன். நான் இவ்வளோ தூரம் இப்போ பாருங்க, இப்போ நான் ஆல்மோஸ்ட் வால்மார்ட்டுக்கிட்டே வந்துட்டேன் இந்த மாதிரி தான். இல்லைன்னு சொன்னால் அங்கே இப்போ நடந்து நடந்து அது கொண்டு செய்து கொண்டு வருவேன். கார் ரெண்டா பண்ணா பார்த்தீங்களா, உடனே வந்துட்டேன். எனக்கே சிரிப்பாடக்கு, எவ்வளோ நாள் நான் நடந்து வந்திருப்பேன். ஆமா, இதில் பாருங்கோ, வால்மார்ட் அடிக்கி வந்தாச்சு. காரை முதல் பார்க் பண்ணணும். நான் வந்து எப்போவுமே என்ட்ரன்ஸுக்கு முன்னுக்கு தான் போகிறேன்னா, இதில் இங்கே பார்க்கிங் ஃப்ரீயாக இருந்தேன்னு சொன்னால் அதுக்கு விடலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு இடத்துல இருக்கு, இதில் ஒன்றே விட போகிறேன். ரைட், தனி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வால்மார்ட் அடிக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து வால்மார்ட்டுக்குள்ளே போகிறோம். தண்ணி போத்தல் தான் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் என்ன வாங்குறோமோ தெரியல, பார்க்கலாம். மைக் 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 எங்களுக்கு தேவை வராது. ஸோ ட்ரைபாட் எடுக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெளியில் போகலாம்.
ஓகே, ஆறு லாக் பண்ணியாச்சு. என்னென்னு சொன்னால் இப்போ ரெண்டு நாளாக நேற்றும் இன்றைக்கும் வந்து கொஞ்சம் குளிர் வந்து கூடவே இருக்குது. பொங்கலை முன்னிட்டு பொங்கலுக்கு முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. இப்போ பொங்கலுக்கு வந்து குளிர் வந்து கூடுதலாக வந்துடுது. ஸோ இப்போ உள்ளே போக போகிற மூணு மாட்டுக்குள்ளே நாங்கள் வாங்க போகிறது தண்ணி போத்தல் தான். ஆனால் என்ன செய்கிறது, தண்ணி போத்தலை வந்து கையில் தூக்கி கொண்டு வர இல்லாதானே. அதால் வந்து இந்த வண்டியில் எங்களுக்கு கட்டாயம் தேவை. ஸோ இப்போ வண்டியில் வந்து எடுத்தாச்சு, உள்ளே போவோம். தண்ணி இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். இந்த ஏரியாவுக்கு வந்து தண்ணி இருக்குது. இப்போ நான் வந்து இருக்க போகிற தண்ணி போத்தல் வந்து இங்கே இதில் ரெண்டு மூணு பிராண்டில் இருக்குது. இது வந்து வேறு, இது வந்து வேறு. இதுதான் எனக்கு விருப்பம், இந்த ஃபியூர் லைஃப். எவ்வளோ போட்டு போனது இதில் இந்த பாருங்க, இதில் போட்டிருக்கேன். மேலே எல்லாமே இருக்குது தண்ணி போத்தல், பெரிய பெரிய போத்தல். எங்களுக்கு இதில் ஒன்று வேணும். D D D D D D D தண்ணி இல்லாட்டி ஒன்றுமே செய்யலை. உண்மையாக தண்ணியை குடிக்காமல் இரவு படுத்தினா நான் அப்படியே ரெண்டு மூணு தடவை எழும்புவேன். அது ஆட்டோமேட்டிக்காக நானாக எழும்ப மாட்டேன், தண்டை வரல என்ன எழுப்பிடும். இந்த தொண்டை வந்து எனக்கு ட்ரை ஆகிடும். அதனால் அது தண்ணி குடிச்சு குடிச்சு பழகிட்டு. ஸோ இப்போ தண்ணி வாங்கணும். இந்த வால்மார்ட் வாராக்கள் நான் நினைக்கிறேன் இந்த தண்ணி போதில் உடைச்சி குடிச்சிட்டு எல்லாம் என்னவோ தெரியலை பாருங்க, இதெல்லாம் உடைச்சி போட்டு எல்லாமே இருக்கீங்க பாருங்க. ஏன் இப்படி செய்கிறாங்களோ தெரியல. ஒரு பேக்கெட் தான் வந்து எடுத்தேன். இது வந்து காணும் கொஞ்ச நாளைக்கு. இங்கே வந்து தண்ணி வந்து விலை கொஸ்கோவில் வந்து கொஞ்சம் மலிவுன்னு சொல்கிறவர்கள். வேலை செய்கிற இடத்துக்கு பக்கத்துலாம் கொஸ்கோவும் இருக்குது. ஸோ கொஸ்கோவில் வாங்கலாம். முண்டே வாங்கணும்னு விட்டு மறந்துட்டேன். ஸோ ஏன் இப்போ வந்தேன்னு சொன்னால் அப்புறம் எனக்கு இரவு இப்போ ரெண்டு நாளாக வாங்கணும் வாங்கணுன்ட்டு மறந்தே போனேன். தண்ணி வாங்கியாச்சு. இப்போ அடுத்த ஒன்று வாங்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சிரிப்பீங்க. இது வந்து சின்ன பிள்ளைகள் சாப்பிட்ற இந்த சீரியல். ஆனால் என்னென்னு சொன்னால் இதை வந்து எனக்கு சாப்பிட விருப்பம். பாலுக்கு போட்டு இல்லை, சும்மா வெறுமையாக எடுத்து சாப்பிட விருப்பம். அதில் வந்து இது பாருங்க, மூன்று வாங்கினா பத்து டாலர்ஸ் ஆம். தனி ஒன்று வாங்கினோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட அஞ்சு டாலர்ஸ் அந்த மாதிரி. மூன்று வாங்கிக்கல வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் காசை வந்து சேவ் பண்ணலாம். ஸோ சாக்லேட்டில் வந்து ரெண்டும், இதில் ரெண்டும், இதில் வந்து ஒன்றும். ஸோ மூன்று எடுத்துருக்குறோம் டென் டாலர்ஸுக்கு. ஓகே, இப்போ இது ரெண்டும் தான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து சும்மா இங்கே நாங்கள் வீடியோ எடிட் பண்ணிக்கல வந்து சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு எடிட் பண்ண நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து வெளியில் போக போகிறேன்னு இதுக்கு ரெண்டுன்னு சொன்னால் இதை வந்து வாங்கிடுவேன், அதான் பிரச்சனை. ஸோ இப்போ வெளியில் போக போகிறேன். இதில் வந்து இந்த இந்த சாக்லேட் எடுக்க போகிறேன். இதுவும் வந்து நான் விருப்பம். இதில் ஒரு அஞ்சு எடுக்க போகிறேன். One two three four ஃபைவ். இது வந்து ஒன்று வந்து ஒரு டாலர். ஸோ அஞ்சு எடுத்துருக்கேன். ஓகே, இவ்வளோ பே பண்ணி போட்டு இப்போ நாங்கள் வெளியில் போவோம். இதுக்கு ரெண்டா போல பதினெட்டு டாலர்ஸ். ஆனால் தண்ணி போத்தல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் three point ninety eight cents, கிட்டத்தட்ட நாலு டாலர்ஸ் வந்து வைங்களேன். கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையோட ஒப்படை, ஐயோ சீட்டை வந்து வெளுத்திட்டேன். கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையோட ஒப்படைக்க தண்ணி போத்தல் சரியான விலை குறைவாக இருக்கும் உண்மையிலே. ஏன்டா இப்படி தண்ணி போத்தல் இப்போ ஒன்று வாங்குறேன்டாலே அங்கே எழுபது ரூபாய் எண்பது ரூபாய்ன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, அது நிறைய இருக்குல்ல தண்ணி போத்தல் லாபம் மட்டும் நினைக்கிறேன் இலங்கையோட ஒப்படை. நீ இப்போ வெளியில் போகிறோம், குளிர் வர போகுது. அப்போ தலையை மூடிட்டு போக வேண்டியா கார்த்தி இருக்கு. யா ஓகே, கார் வந்து ஈஸியாக தான் விட்டேன் பக்கத்தில். ஸோ காருக்கு போய் ஏற்றிட்டு நாங்கள் வலிக்கிட வேண்டியா. சாதா வந்து பாருங்க, இந்த லைட்டுக்கு சினோ தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, சினோ வந்து சாதா தூருது பாருங்க. ஓகே, கார் வந்து எங்கே எங்களுடைய கார் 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 இந்தா நிற்கிற இந்தா நிற்கிற. ஓகே, இப்போ காருக்குள்ளே ஏற்றுவோம் தண்ணி போத்தல. முன்னுக்கே வச்சா அப்படி ஈஸியாக எடுத்து கொண்டு போகலாம். எஸ், ஓகே ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் வண்டியில் கொண்டே. ஓகே, thank you. பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டியில் கொண்டே நாங்கள் அதில் விடணும். ஆனால் இவையில் அந்த வண்டியில் வந்து எடுத்து பிக்கப் பண்ணுறார்கள். ஸோ அப்போ வேலையை வாங்கிட்டு போட்டு நம்ம என்னட்ட. ஓகே, கொஞ்ச நேரம் விட்டுட்டு போயில்லைங்க உள்ளே. இப்போ வால்மார்ட்டுக்குள்ளே போய் ஒரு கொஞ்சம் நேரம் தான் வரும். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காருக்குள்ளே வந்து குளிர் வந்துட்டு. சரி, ஓகே, இப்போ நாங்கள் வலிக்கிடுவோம். அடுத்து எங்கே போகிறோன்னு தான் தெரியலை. இதான் அந்த இதான் அந்த நான் வாங்கின நியூட்ரல்லா தலகலாக தெரியுது. நியூட்ரலாக உள்ளுக்கு வந்து பிஸ்கட், வெளியில் வந்து பிஸ்கட் மாதிரி உள்ளுக்கு வந்து நியூட்ரலாக இருக்கும். அது டேஸ்ட்டாக இருக்கும். கேனால் சாப்பிட்டு ம் உண்மையிலே நல்லா இருக்கு. யாரா இது வாங்கி சாப்பிட்றீங்கன்றத வந்து கொமெண்ட்டில் சொல்லுங்க. யாரெல்லாம் இந்த நியூட்ரலா சாக்லேட் சாப்பிட்ருக்கீங்க? சாக்லேட்லேருந்து குக்கி மாதிரி. இப்போ நான் வந்து வீட்டை வந்துட்டேன். இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால், சீரியல் வெனிலாவையும் சாக்லேட்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த போட்டலுக்கு போட போகிறேன். போட்டுட்டு வீடியோ எடிட் பண்ணாக்க மற்ற போரிங்காக இருக்கீங்க, எடுத்துட்டு சாப்பிட முடியாது. வெனிலாவே சாக்லேட்டையும் மிக்ஸ் பண்ணுவோம். நான் எங்களோட கேமராமேன் யாருன்னு தெரியுமா?
Hi.
Hi cameraman.
<laughs>
Cameraman இல்லை,
Camera girl.
camera girl. Camera girl.
Mm.
Okay, அடுத்தது இது வந்து சாக்லேட் பவுடர் என்ன?
Brownie.
Brownie.
Uh, red one chocolate, other brownie.
ஓ, அது சாக்லேட், இது ப்ரௌனி என்ன?
Yeah.
இது ப்ரௌனி.
Mm.
இதில் சாக்லேட் ஒன்று இருக்குது. இது ஒயிட்டில் வர சாக்லேட், இது ப்ரௌனி என்ன?
Mm. That's rice brown. Chocolate.
Okay, ப்ரௌனியில் நாங்கள் ரெண்டு வாங்கிட்டோம்.
Yeah.
But இது எங்களோட குட்டி தம்பி லட்சியன் சாப்பிட்ற சாப்பாடு என்ன?
Yeah.
But எனக்கு விருப்பம் என்ன?
Yeah. <laughs> Mm. Mm.
Okay, mix பண்ணிட்டேன். ஃபுல்லாக போடலாமா?
Mm.
ஐயையோ, it's okay.
Ayo. Ayo.
ஐயையோ,
Mm. Mm.
நல்லா நியூட்லா
Yeah. Mm.
நல்லா.
Yeah.